தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் 2026ஆம் ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா கொடியேற்றம் எப்பொழுது தொடங்குகிறது? தைப்பூச நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபட வேணும், எப்படி விரதம் இருக்க வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் நடைபெறக்கூடிய விழாக்களில் முக்கியமாக ஒன்றாக சொல்லக்கூடியது தைப்பூச திருவிழாவாகுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. இந்த திருவிழாவின் முக்கிய அம்சமே பக்தர்கள் பல்வேறு ஊர்களில் இருந்து பாத யாத்திரையாக வந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்வாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்திற்கான தைப்பூச திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் வள்ளி தெய்வானை சமேதர முத்துக்குமார சாமி கொடிக்கட்டி மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு காலை 9:30 மணிக்கு மேலே கொடியேற்றத்திற்கான விழாவானது பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் தொடங்கி இருக்குதுங்க. பழனி தண்டாயுதபாணி சாமி கோவிலில் வேல், மயில், சேவல் உருவம் பொறித்த மஞ்சள் நிற கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் உட்பிரகாரமாக வலம் வரப்பட்டிருக்குது. இதனைத் தொடர்ந்து கோவில் கொடி மரத்தில் வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றமானது சிறப்பாக நடைபெற்றிருக்குதுங்க. அப்பொழுது கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி தண்டாயுதபாணி சுவாமியை வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த விழாவை முன்னிட்டு இன்று இரவு புதுச்சேரி சப்தரதத்தில் சுவாமி திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெறுங்க. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய தைப்பூச விழாவின் ஆடு, ஆட்டுக்கிடா, காமதேனு, யானை, தங்க குதிரை வாகனத்தில் சாமி எழுந்தருளி நடைபெறக்கூடிய புறப்பாடானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்ச்சியான வள்ளி தெய்வானை சமேதர முத்துக்குமார சாமிக்கு வருகிற 31ஆம் தேதி திருக்கல்யாண வைபவமானது நடைபெற இருக்குதுங்க. அன்று மாலை வெள்ளி தேரோட்டம் ரத வீதியில் நடைபெற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மணக்கோலத்தில் முத்துக்குமார சாமி எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்கிறாரு. அதற்கு அடுத்த நாள் அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி தேரோட்டமானது நடைபெற இருக்குது. அன்று அதிகாலை 5 மணிக்கு தோலக்கினியாலில் சண்முக நதியில எழுந்தருளி தீர்த்தம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. அன்றைய நாள் மாலை 4 மணிக்கு திருத்தேரோட்டம் மற்றும் பக்தர்கள் வடம் பிடித்து இழக்கக்கூடிய தேரோட்டமும் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே 4 ரத வீதிகள்லையும் முத்துக்குமார சாமி வீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுங்க. பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு 8 மணிக்கு தங்க குதிரை வாகனத்திலையும், அதற்கு அடுத்த நாள் அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பெரிய தங்கமயில் வாகனத்திலையும் வீதி உலா வரக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குது. பிப்ரவரி 4ஆம் தேதி தெப்பத்தேர் திருவிழாவோடு கொடி இறக்கமானது நடைபெற இருக்குதுங்க. தைப்பூச திருவிழாவும் நிறைவு பெற இருக்குது. தைப்பூசத்தை முன்னிட்டு தற்போதைய பல்வேறு ஊர்களிலிருந்து பக்தர்கள் பழனி கோவிலுக்கு வந்த வண்ணம் இருக்கிறாங்க. இன்று அதிகாலை பார்த்தீங்கன்னா முதல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சாரல் மழை பெய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பழனி கோவிலுக்கு பாத யாத்திரையாக பக்தர்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. மலைக்கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் கூட்டம் மேலுமே அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால 30ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்களுக்கு மலைக்கோவிலில் நடைபெறக்கூடிய தங்கரத புறப்பாடு இருக்காது அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குதுங்க. 4ஆம் தேதி முதல் வழக்கம் போல தங்கரத புறப்பாடு நடைபெறும் அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்குது. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் மற்ற 5 கோவில்களுக்கு இல்லாத தனிச்சிறப்பு பழனி முருகன் கோவிலுக்கு இருக்குதுங்க. முருகப்பெருமானுடைய திருமேனி, பூஜை முறைகள், அலங்காரம் என அனைத்துமே இந்த ஆலயத்தில் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. முருகனுடைய நவபாசன திருமேனியில் இரவில் சாத்தப்படக்கூடிய சந்தனம், அபிஷேகம் செய்யப்படக்கூடிய விபூதி, பஞ்சாமிர்தம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் நோய் தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் முருகப்பெருமான் ஆண்டி கோலம் ராஜ அலங்காரத்தில் இருப்பார் என்பது மட்டும்தான் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. இதில் ராஜ அலங்காரத்தில் தான் முருகனை தரிசிக்க வேணும், ஆண்டி கோலத்தில் தரிசிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வேறு எந்த முருகன் கோவிலுமே இல்லாத தனிச்சிறப்பாக பழனியில் இருக்கக்கூடிய மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமும் 6 முறை 6 விதமான அலங்காரங்களானது செய்யப்படுதுங்க. இதில் முருகப்பெருமான எந்த கோலத்தில் நம்ம தரிசனம் செஞ்சாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் எந்த நேரத்தில் பழனிக்கு சாமி தரிசனத்திற்கு சென்றாலும் முருகப்பெருமானுடைய எந்த அலங்காரத்தை தரிசிக்கலாம், ஒவ்வொரு அலங்கார தரிசனத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குதுங்க. மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய பழனி முருகன் கோவிலில் தினமும் காலை 5 மணிக்கு நடையானது திறக்கப்பட்டு இரவு 10 மணி வரை நடையானது திறந்திருக்குங்க. காலை முதல் இரவு வரை தினமும் 6 முறை அபிஷேகங்களானது பழனி முருகனுக்கு நடைபெறுங்க. 6 முறை அலங்காரங்களானது மாற்றப்படுது. ஒரு அபிஷேகம் ஒரு அலங்காரம் முடிந்து அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரைக்கும் முருகப்பெருமானுடைய திருமேனியில் மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்வது என்பதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
பழனி தண்டாயுதபாணி சாமிக்கு தினமும் காலை 6:30 மணி முதல் 7:15 மணி வரையிலான நேரத்தில் சந்தியாசி அலங்காரமானது நடைபெறுங்க. காலை 8:30 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் வேடன் அலங்காரத்தில் பழனி தண்டாயுதபாணி சாமி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். காலை 9 மணி முதல் 9:30 மணி வரையிலான நேரத்தில் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் இருப்பாருங்க. பகல் 12 மணி முதல் 12:45 மணி வரைக்கும் வைதிகால் அலங்காரத்தில் இருப்பார். மாலை 5:30 மணி முதல் 6:15 மணி வரைக்கும் ராஜ அலங்காரமும், இரவு 8:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் புஷ்ப அலங்காரத்திலையும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். மேலுமே இரவு முழுவதும் ராக்கால சந்தன அலங்காரமானது செய்யப்படுதுங்க. இதில் வயதானவர் தோற்றத்தில் முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற இடைப்பட்ட நேரங்களில் ஆண்டி கோலத்தில் பழனி தண்டாயுதபாணி சாமியை தரிசனம் செய்ய முடியுங்க. நம்ம ராஜ அலங்காரம் செய்வதனால நம்முடைய தொழில் முன்னேற்றம், வீடு கட்டுவது, புது வீட்டில் குடியேறுவது போன்ற நிகழ்வுகளானது நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பழனி தண்டாயுதபாணியை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா வழக்குகளில் வெற்றி கிடைக்குமாங்க. வைதிக கோலத்தில் நம்ம தரிசனம் செஞ்சோம்னா நோய்கள், மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பாலசுப்பிரமணியர் கோலத்தில் நம்ம தரிசனம் செஞ்சோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குங்க. வேடன் அலங்காரத்தில் நம்ம தரிசனம் செய்வதால் எதிரிகளால் ஏற்பட தொல்லைகள் விலகி விடுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பயங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புஷ்ப அலங்காரத்தில் நம்ம முருகப்பெருமான தரிசனம் செஞ்சோம்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்குமாங்க. சன்னியாசி அலங்காரத்தில் செய்வதனால சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. பழனியில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது பஞ்சாமிர்த பிரசாதமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தேர் வழிபாடும் பக்தர்கள் காவடி சுமந்து வருவது ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. மலை உச்சி அடைவதற்கு இரண்டு வழிகளானது இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா யானை பாதை வழியாகுங்க, அது ஏறுவதற்காக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நேர்பாதை வழி, இதை பார்த்தீங்கன்னா இறங்குவதற்காக பயன்படுத்தி கொள்ளலாங்க. பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்றாகுங்க. இதுவே திரு ஆவினன்குடி மூன்றாம் படை வீடு என்று சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மலை மீது இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சாமி கோவிலை அறுபடை வீடுகளில் ஒன்று அப்படின்னு தவறாக நினைச்சிருக்கிறாங்க. சங்ககால இலக்கியத்திலையும் 10 பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்று படையில நக்கீரர் குறிப்பிடுவதும் திரு அவினன்குடியே ஆகுங்க. வையாவி கோப்பெரும் பேகன் என்று அழைக்கக்கூடிய கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மயிலுக்கு போர்வை தந்த பேகன் பிறந்த குடிக்கு பெயர் ஆவியர் குடியாகுங்க. அந்த குடி அமர்ந்து அரசு புரிந்த இடம்தான் ஆவினன்குடி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. பழனிமலையின் அடிவாரத்தில் மலை உச்சி பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்ற 3 இழுவை தொடர்ந்து ஒரு கம்பிவட இழுவை ஊர்தியும் அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பழனியில் தைப்பூசம், பங்குனி உத்தரம், சூரசம்ஹாரம் போன்றவை ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களாகுங்க. பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில் இல்லைன்னா பழனி முருகன் கோவில் அப்படிங்கிறது முருகனுடைய சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாக்குங்க. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே இருக்கக்கூடிய பழனியில் அமைஞ்சிருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகர் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகுங்க. முருகனுடைய கோவில் குன்றின் உச்சியில் அமைந்திருக்குதுங்க. இது முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் பழனி போயிருந்தீங்கன்னா தண்டாயுதபாணி சாமியை நீங்கள் எந்த அலங்காரத்தில் தரிசனம் செஞ்சீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.